Good morning, welcome to Zemiras Diaries. ஏனுங்க இன்றைக்கி என்ன நைட் ரொட்டீன் பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டே மசால் வடைக்கான ப்ராசஸ் தான் இப்போ போயிட்டுருக்கு. அப்படியே மழை சாரல் மாதிரி பச்சை மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் போட்டு சூப்பராக பிசைய ஆரம்பிக்க போகிறாங்க இப்போ அம்மா. மசால் வடை மட்டும் எப்போவுமே கிறிஸ்பியாக சாப்பிட்டா தாங்க எனக்கு பிடிக்கும். கிறிஸ்பியாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்க, எந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் சாப்பிடுவீங்கன்றதை என் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் எல்லாமே முடிஞ்சு போச்சு. சூப்பராக வடை ரெடி ஆக போகுது. அடுத்தது என்னங்க, எனக்கு வடை கூட காம்பினேஷன் பொங்கல் தாங்க ரொம்ப பிடிக்கும். பொங்கல், சாம்பார், சட்னி, வடைனால எனக்கு கண்டிப்பாக டெம்ட் ஆகும். எந்த அளவுக்கு நம்ம பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு அம்புட்டு ருசி கொடுக்கும். இந்த ஆம்பளைங்களுக்கெல்லாம் ஏன் பொங்கலே பிடிக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆம்பளைங்க பொங்கலே லைக் பண்ண மாட்றாங்க. அப்படி நீங்கள் லைக் பண்ணாதவங்களாம் கொஞ்சம் எனக்கு கமெண்ட்டில் வந்து எனக்கு அட்டண்டன்ஸ் போட்டு போயிடுங்க. அது ஏன்னு கண்டிப்பாக சொல்லிடுங்க. கூடவே கோகனட் சட்னி, கோகனட் சட்னியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாம்பார் மதியமே குக் பண்ணி வச்சிட்டோம். ஸோ அந்த சாம்பார் தான் இப்போ நாங்கள் பொங்கலுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்ற போகிறோம். ஸோ பொங்கல், சட்னி, வடை எல்லாமே குக் பண்ணியாச்சு. மேலே நெய்யை ஊற்றி சும்மா ஒரு கிண்டு கிண்டி கலரி எடுத்தோன்னா பொங்கல் ரெடிங்க.
ம்ஹ்ம்.
வீட்டுக்கு டின்னர் பொங்கலுங்கோ அப்படின்னு சொன்ன உடனே இங்கே வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்களாம் எங்கே கிளம்பி ஓடினாங்கன்னே தெரியல. நான் வீட்டுக்கு வெளியவே போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏனுங்க வடையும் செய்கிறோம், ப்ளீஸ் வீட்லேயே சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோம். சரி ஓகே, இன்றைக்கி ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வீட்லேயே இந்த மாதிரி தெறிக்கச்சி ஓடுற ஆளுங்கெல்லாம் இருக்கிறாங்களா? ஒரு சில டிஷ் பேர் சொன்னாலே சுட எண்ணெய் காஞ்சதும் அப்படியே தட்டி தட்டி வடையை போட்டு அப்படி ஒரு பெரட்டு இப்படி ஒரு பெரட்டு பண்ணி எடுத்தால் வடை ரெடி. கிறிஸ்பியான வடை ரெடிங்க. பாருங்கள் எவ்வளோ வடை ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது என்ன, பொங்கலில் சாம்பாரை ஊற்றி சட்னியை ஊற்றி வடையை வச்சு சூப்பராக அட்டகாசமாக சாப்பிட்டுடலாம். சாப்பிட்டு முடித்து ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு எழுந்துக்கலாம். எனக்கு பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டுன்னு சொன்னால் நைட்டில் தூக்கம் வராதவங்க நைட்லேயே பொங்கல் செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா அது ஈஸியாக நம்மளுக்கு தூக்கம் வந்துடும், மயக்கமாக இருக்கும். அட இருக்கண்ணு இருக்கண்ணு இன்னும் முடியல. ஒரு டிஷ் வந்திருக்கு, எங்கள் மாமா செஞ்சு எடுத்துகிட்டு வந்தார். அதாவது சப்பாத்தியும் அது கூட பச்சை பருப்பு டாலும் எங்கள் மாமா செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை நீங்கள் பார்க்கணுமா? வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள், எங்கேயும் போகாதீங்க. இதோ பாருங்கள். சொல்லக்கூடாது, பச்சை பருப்பு டால் சூப்பராக இருந்துச்சு நார்த் இந்தியன் ஸ்டைலில். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக ஃபுல் வீடியோ போடுறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Zemiras Diaries. Thank you.